விஷம் கக்கும் மனிதன் ஆன்மிக கதைகள். பாரத போர் முடிந்ததும் திரௌபதிக்கு தனக்கு மிகவும் வயதானதைப் போல் உணர்ந்தாள். உடல் ரீதியாக மற்றும் மன ரீதியாகவும் கூட அஸ்தினாபுரம் நகரைச் சுற்றி விதவைகள் அதிகமாக இருந்தனர். ஒரு சில ஆண்கள் மட்டுமே காணப்பட்டனர். அனாதைகள் அங்கும் இங்கும் சுற்றித் திரிவதைக் கண்ட அவர்களின் அரசி திரௌபதி அஸ்தினாபுரம் அரண்மனையில் அசையாமல் வெற்றிடத்தை பார்த்து கொண்டிருந்தாள். ஸ்ரீகிருஷ்ணர் அறைக்குள் நுழைய திரௌபதி கிருஷ்ணரை பார்த்ததும் ஓடி வந்து அவரை சேவித்து கொண்டாள். கிருஷ்ணர் அவள் தலையை தடவி கொடுக்கிறார். அவளோ அழத் தொடங்கினாள். நேரம் மெல்ல நகர்கிறது. அவளிடமிருந்து விலகி பக்கத்து படுக்கையில் உட்கார்ந்த கிருஷ்ணர் கேட்டார், திரௌபதி, என்ன நடந்துவிட்டது? ஒன்றும் நடக்கவில்லையே கிருஷ்ணா. அதற்கு கிருஷ்ணர், விதி மிகவும் கொடூரமானது பாஞ்சாலி. நாம் நினைப்பது போல் நம் வேலையை அது செய்யாது. அது அதன் வேலையை அதன் போக்கிலும் அதனுடைய செயல்களை செய்கிறது, முடிவுகளை மாற்றுகிறது. நீ பழிவாங்க நினைத்தாய், வெற்றி பெற்றாய் திரௌபதி. உன் பழிவாங்கல் முடிந்தது. துரியோதனனும் துச்சாதனனும் மட்டுமல்ல, கௌரவர்கள் அனைவரும் மடிந்துவிட்டனர். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரம் அல்லவா இது என்றார். திரௌபதி, சகோதரா, என் காயங்களை ஆற்ற வந்தீர்களா அல்லது அதன் மீது உப்பு தூவ வந்தீர்களா? இல்லை திரௌபதி, உனக்கு உன் நிலைமையை உணர்த்தவே வந்துள்ளேன். எல்லாம் நமது தொலைநோக்கு பார்வையற்ற செயல்களின் விளைவு என்பதை உணர்த்த வந்தேன். திரௌபதி, அதனால் என்ன? இந்த போருக்கு நான் தான் முழு பொறுப்பு என்கிறீர்களா கிருஷ்ணா? இல்லை திரௌபதி, நீ மட்டுமே காரணம் என்று கருதாதி. ஆனால் உன் செயல்களில் நீ கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையை கொண்டிருந்தாயே ஆனால் நீ இவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருக்க மாட்டாய். நான் என்ன செய்திருக்க முடியும் கிருஷ்ணா? நீ நிறைய செய்திருக்க முடியும் பாஞ்சாலி. உனது சுயம்வரம் நடந்தபோது கர்ணனை அப்படி நீ அவமானப்படுத்தாமல் போட்டியில் கலந்து கொள்ள அவருக்கு வாய்ப்பளித்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு ஏதாவதாக இருந்திருக்கக்கூடும். அதற்கு பிறகு குந்தி உன்னை ஐந்து கணவர்களுக்கு மனைவியாக்கும்படி கட்டளையிட்டதை அப்போது ஏற்றுக்கொள்ளாதிருந்தாலும் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கும். அதன் பிறகு உன் அரண்மனையில் துரியோதனனை அவமானப்படுத்தினாய், பார்வையற்றவர்களின் மகன்கள் குருடர்கள் என்று. அவ்வாறு நீ சொல்லாதிருந்தால் நீ மானபங்கப்பட்டிருக்க மாட்டாய். அப்போதும் ஒருவேளை சூழ்நிலைகள் வேறு விதமாக இருந்திருக்கும். நம் வார்த்தைகள் கூட விளைவுகளுக்கு பொறுப்பு திரௌபதி. நீ பேசுவதற்கு முன் உன் ஒவ்வொரு வார்த்தையும் எடை போடுதல் மிகவும் முக்கியமானது. இல்லையெனில் அதன் தீய விளைவுகள் உன்னை மட்டுமல்ல, உனது சுற்றுப்புறத்தையும் மகிழ்ச்சியற்றதாக ஆக்கிவிடும். பற்களில் விஷமில்லையே, பேசும் வார்த்தைகளில் விஷம் கக்கும் ஒரே இனம் இவ்வுலகில் மனிதன் மட்டுமே. எனவே வார்த்தைகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். அதாவது யாருடைய மனதையும் புண்படுத்தாதீர்கள். ஏனென்றால் மகாபாரதம் நமக்குள் நிறைந்திருக்கிறது.